உலகம் பதற்றம் பதற்றம் என்று பதற்றத்தில் தான் இருக்கிறது.
ம்
இஸ்ரேல் ஈரான் யுத்தம் என்பது மிகப்பெரிய அளவில் வீரியம் அடைந்து கொண்டே போகிறது.
ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. காண்பவர்கள் எல்லாம் இப்ப இதை பற்றி தான் கேட்கிறார்கள். என்ன மாதிரி அமெரிக்கா எப்படி, ஈரான் எப்படி, ஈரான் எப்படி அடிக்குதா, இஸ்ரேல் எப்படி?
அமெரிக்கா அமெரிக்காவினுடைய ம் ஆமா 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 அதான் அமெரிக்காவினுடைய தலையீடு இப்போது பேசப்படுகின்றது. அமெரிக்கா நிறைய ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறதாம் என்ற தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இதை தவிர ஏற்கனவே அமெரிக்கா தனித்துவமான, அதாவது வேறு எந்த நாடுகளுக்கும் விற்பனை செய்யாத பல பலமான மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள், போர் விமானங்களை இஸ்ரேலுக்கு விற்பனை செய்திருந்தது. அது ஒரு விடயமாக பேசப்படுகின்றது. அதை தாண்டி இப்போது சீனா பல்வேறு வழிகளில் ஈரானுக்கான ஆயுத உதவிகளை செய்து கொண்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இப்படி பல விடயங்கள் பேசப்படுகின்றன.
மற்றது காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நூற்று நாற்பதுக்கு அதிகமானோர் பலியாகிய சம்பவம் நேற்றைய தினம் உலுக்கி இருந்தது.
மறுபக்கம் அதுவும் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று ரஷ்யா கூட ஈரானுக்கு ஆதரவாக களமிறங்கக்கூடிய நாடுதான்.
ம்
ஏனென்றால் அமெரிக்க எதிர்ப்பு நாடுதானே.
ம்
ஆனாலும் கூட இப்போது ரஷ்யாவும் இந்த யுக்ரைன் யுத்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற காரணத்தினால் நேரடியாக களமிறங்கி உதவி செய்ய முன்வராது என்று சொல்லப்படுகிறது ஈரானுக்கு. ஆனால் சில நேரங்களில் அது கூட நடக்கலாம்.
ம்
இப்படியும் இருக்கிறது. பல விடயங்கள் பேசப்படுகின்றன. எது எப்படியோ இந்த யுத்தம் சம்பந்தமாக உலகம் பேசு பேசிக் கொண்டிருக்கிறது. இலங்கையிலிருந்து கூட பல அரசியல் பிரமுகர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ஆமா.
இப்போ அந்த பொதுவாக வெளிநாடுகளுக்கு போகணும் என்று ஆசை வரும்போது நியூசிலாந்தும் ஒரு நல்ல ஒரு நாடு தானே, பசுமையான நாடு தானே.
ம் அழகான ஒரு இடம். ம்
ஆஹ் நிறைய நண்பர்கள் எனக்கும் அங்கே இருக்கிறாங்க. ஆஹ் இப்போ இந்த நியூசிலாந்து மாதிரி ஒரு நாட்டுக்கு போகணும் என்று ஆசைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
ம்
ஏனடா அங்க நியூசிலாந்து குடிவரவு குடியகல்வு திணைக்களம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதாவது மிக இலகுவாக தங்களை நாட்டுக்கு வர்றதுக்கான விண்ணப்பங்களை முன்வைக்கிறதுக்கான வாய்ப்பு நாங்கள் வழங்குறோம்.
ம்
இதனூடாக நீங்கள் இலகுவாக எங்களுடைய நாட்டுக்குள்ள வரலாம். நீங்கள் நல்ல திறன் மிக்க ஒருவராக இருந்தால் உங்களுடைய திறமைக்கேற்ற மிகச்சிறந்த வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழலையும் உருவாக்கி தர தயாராக இருக்கிறோம்.
ம்
அதனால நீங்க என்ன செய்யணும் என்று சொன்னா இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்கள் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். அந்த பட்டியல் ஒன்பது நாடுகளுடைய பட்டியலில் இலங்கையும் இருக்கு. இலங்கை, பிரான்ஸ், ஜெர்மனி, அதே மாதிரி இந்தியா, இத்தாலி, சிங்கப்பூர், தென்கொரியா, ஸ்வீடன், சுவிட்சர்லாந்து, இந்த மாதிரி நாடுகளோட பெயர்களை தான் வெளியிட்டிருக்காங்க.
ம் ம்
இலங்கையும் அதில் இருக்கு அப்படின்ற சந்தோஷமான விஷயம்.
சரி, அப்ப விண்ணப்ப படிவத்தை எடுப்போம், எடுத்து போட்டு பார்ப்போம். சும்மா நாங்கள் போயிட்டு வருவோம், வேலைக்கெல்லாம் இல்லை, சும்மா ஒரு ஒன் வீக்ல போயிட்டு வருவோம் நியூசிலாந்து பார்த்து.
அதான ட்ரிப் உண்டு. ஆ ஓகே,
என்ன இப்ப இலங்கையில அண்மையில எவ்வளவு எத்தனை கோடி அதிர்ஷ்ட லாபச்சீட்டுல கிடைச்சது?
கிட்டத்தட்ட ஐம்பது கோடி, அதாவது நாற்பத்தொன்பது கோடி. ஆ சச்சம்,
நாற்பத்தொன்பது, நாற்பத்தேழா, நாற்பத்தொன்பதா?
ஏதோ நாற்பத்தொன்பது கோடி சச்சம் தான்.
சரி, ஏதோ விடுங்களேன்.
ஒரு கோடி ரெண்டு கோடி குறைஞ்சா என்ன பிரச்சனையா வரும்?
ஓ, பிரச்சனையா வரப்போது எங்களுக்கு. இப்ப நாங்க அயர்லாந்துல ஒரு கோடீஸ்வர ஆக்களையும் தாண்டி கோடீஸ்வரராக இருக்கிறாங்க ஒரு பெண்.
ம் இதுவரை காலமும் கோடீஸ்வரர்களாக வலம் வந்தவர்களை தாண்டி ஒரு கோடீஸ்வரர் திடீரெண்டு அதான் எங்கட காசுல ஏழாயிரத்து முன்னூற்று ஐம்பது கோடி.
ஆ பாத்தீங்களா? திடீரெண்டு நம்ம எவ்வளவு இலங்கை காசுல எத்தனை ஆயிரம்? டேங்கப்பா.
ஏழாயிரத்து முன்னூற்று ஐம்பது கோடி.
சரி விடுங்களேன், ஏழாயிரத்தி மட்டும் சொல்லிட்டு போயிடுவேன்.
அதாவது ஒரு கோடி இரண்டு கோடி மூன்று கோடி மாதிரி ஏழாயிரத்து முன்னூற்று ஐம்பது கோடி.
ம். அயர்லாந்து வரலாற்றிலேயே பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி ஒரு அதிர்ஷ்டம் யாருக்குமே கிடைச்சது இல்லையா, அடிச்சது கிடையாது.
ம் ம்
இப்ப அங்க கால்பந்து வீரர் இருக்கிறார், அதே மாதிரி பொப்பாடகி இருக்கிறாங்க.
ம்
அவங்களையும் தாண்டி அந்த பிரபலங்களையும் விடவும் இந்த நபர் பணக்காரராக இருக்கிறாங்க தான் இப்ப லேட்டஸ்ட் நியூஸ்.
ம் எங்கட நாட்டு பெருமதியில இவ்வளவு பெரிய தொகை கிடைச்சிருக்கு. அதான் அந்த அதிர்ஷ்டம்ன்றது.
ம். நீங்க எடுக்கிறீங்களா டிக்கெட்ஸ் எல்லாம்?
பாப்போம். சீனால ஒரு சம்பவம் பதிவாயிருக்கு. பிறந்து வெறும் பத்தே பத்து நாட்கள்ல இரட்டை குழந்தைகள், பெண் குழந்தைகள் வெவ்வேறு தாய் தந்தையருக்கு தத்து கொடுத்திருக்கிறாங்க.
ம். ம் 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 ம்
ஆ அதாவது எங்கேயோ இருந்து வந்த ரெண்டு பேருக்கும் எங்கேயோ இருந்து வந்த ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரையும் வந்து பெற்றெடுத்த தாயும் தந்தையும் வந்து தத்து தத்தெடுத்துக் கொள்றதுக்கான வாய்ப்பை கொடுத்து ரெண்டு பேரும் எடு அந்த ரெண்டு பிள்ளைகளையும் பெற்றுக்கொண்டு வேற வேற ஊர்களுக்கு நாடுகளுக்கு போயிட்டாங்க.
ம் ம்
பிறகு பதினேழு வயதாகும் போது அந்த இரண்டு சகோதரிகளும் சகோதரிகள் தெரியாமலே நண்பர்களாயிருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருக்கிறாங்க.
ம் ம்
ஃப்ரெண்ட்ஸா பழகி கொண்டிருக்கும் போதுதான் போக போகத்தான் ஒவ்வொன்றையும் சொல்லும் போதுதான் பிறகு பார்த்து அட நானும் நீங்களும் சகோதர சகோதரிகள்.
ம் எனி ஃப்ரெண்ட் எல்லாம் பேச பேச எல்லாம் சொல்லுவாங்க தானே. ஆ.
ஓ பேசி கொண்டிருக்கும் போது சொல்லும் போது தெரிந்திருக்கு, அட்ட நாங்க ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ் என்ன வாவ் பதினேழு வயதுல சந்திச்சு இரண்டு வருடங்களுக்கு பிறகு தான் தெரிய வந்திருக்கு.
ம்.
பதினேழு வயதுல சந்திச்சிருக்காங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா.
பத்தொன்பது வயசுல தெரிஞ்சு அப்புறம் இப்ப முப்பத்தேழு வயசை கொண்டாடி இருக்காங்களா?
முப்பத்தேழு வயது. அப்ப பதினேழு வயதுல தான் எனக்கு சந்திச்சாங்க. இப்ப இருபது வயது பூர்த்தியை கொண்டாடி இருக்காங்க. இருபது வருட பூர்த்தியை, இருபது வருடங்கள் தாங்கள் சகோதரிகள் என்று தெரிந்து தெரிந்தல்ல சந்தித்து சகோதரிகளாக மீண்டும் சந்தித்து இருபது வருட பூர்த்தியை கொண்டாடி இருக்காங்க.
ம் ம் ம்
அந்த பந்தத்தை கொண்டாடி இருக்கிறாங்க. பாருங்களேன் எப்படி ஒரு சந்தர்ப்பம் உண்டு. இப்ப பக்கம் ஒரே வீட்டு, அதாவது ஒரே இடத்துல வீடு கட்டி ரெண்டு பேரும் தனியா வாழ்ந்துட்டு இருக்காங்க சீனால.
சூப்பர் சூப்பர். இப்படி எல்லாம் நடக்குது என்ன சீனா?
இப்ப உலகத்துல மூன்றாவது பணக்காரரா இருக்கிற அமேசான் நிறுவனத்தினுடைய நிறுவனர் இருக்கிறாரு ஜெஃப் பெசோஸ். அவருக்கு திருமணமா இன்விடேஷன் வந்திருக்கு.
ம் ம் வந்திருக்கா, போச்சு வாங்க. அப்ப
இத்தாலியில தான் கல்யாணம்.
பக்கத்துல தானே.
இத்தாலியில திருமணத்தை வைக்கிறாராம்.
ம்
இவர் அமெரிக்கர், ஆனா இத்தாலியில திருமணம் நடக்க போதாம். இரண்டாவது திருமணமா. ஏற்கனவே அவர் திருமணம் செய்து இருபத்தி ஆறு ஆண்டுகள் இணைந்து வாழ்ந்து பிறகு பிரிந்தார்.
ம். அவங்களுக்கு என்னப்பா காசு இல்லையா, பணம் இல்லையா, துட்டு இல்லையா?
இல்ல அது காசு பணம் இருந்தா ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை செய்யறதா? சரி, ஏதோ என்ன சரி என்ன முரண்பாடோ யாருக்கு தெரியும்.
அப்ப ம்
<laughs> சரி, அது பிறகு அதாவது நான்கு பிள்ளைகளும் இருக்கிறாங்க. பிறகு ஒரு தொலைக்காட்சி தொகுப்பாளனியை காதல் செய்து வந்தார்.
ம்
இப்ப அவரோடு திருமணம் செய்து கொள்வதாக முடிவெடுத்திருக்கிறார்.
ம். அதெல்லாம் சின்ன பிரச்சனை ஐயா.
இவ்வளவு செலவு எங்கட எங்க எங்கட எங்கட பணம் கிட்டத்தட்ட அறுபத்தையாயிரம் கோடி செலவாம்.
எவ்வளவு செலவு, எவ்வளவு முடிச்சிட்டு போகணும் ஐயா.
சீனாவை பொறுத்தவரையில ஒரே நேரத்துல அரசு அதிகாரிகள் மூன்று பேர் இரவு நேரத்துல களியாட்ட நிகழ்ச்சிகளா இருக்கலாம், இல்லாட்டி இரவு நேர விருந்தா இருக்கலாம், அந்த மாதிரி சந்திப்புகள்ல ஈடுபடக்கூடாதாம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம். தேவையில்லாத கதைகள், குடிபோதையில உளறல், அது மட்டுமில்லாமல் ஊழல், இப்படி பலதரப்பட்ட சர்ச்சைகள்ல சிக்கிறாங்களாம் என்று சொல்லி இலங்கையிலேயும் சில சில இடங்கள் அப்படி இருக்குது.
ம் ஊழல்.
அலுவலகத்துல பணிபுரிகிற ஆட்கள் ஒன்றுக்கு இரண்டுக்கு மேற்பட்ட ஆட்கள் ஒன்று கூடக்கூடாது, விருந்து உபசாரங்களில் கலந்து கொள்ளக்கூடாது, அனுமதி பெற்றுத்தான் போக வேண்டும், இப்படியெல்லாம் இருக்குது.
ம்
ஆனா இலங்கையில அரசு நிறுவனங்களை வேலை செய்கிற ஆட்கள் எல்லாம்
சீனால சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க, நடைமுறைக்கு வருதாம். மூன்று பேருக்கு, அதாவது குறைந்தது, அதாவது ஒருவர் ரெண்டு பேர் சந்திக்கிறது கூட பிரச்சனை இல்லை போல, ஒரு மூன்று பேருக்கு மேல அதிகமா யாருமே சந்திக்க கூடாது, சந்தித்தால் தண்டனை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது அமலுக்கு வருகிறதாம் சீனாவில்.
ம்
உடனடியாக இது அமலுக்கு கொண்டு வர்றாங்க. இதனூடாக நிறைய பிரச்சனைகளை தீர்க்கலாமா, ஆ நல்லதாம் இது என்று கருதுறாங்க.
சரி சரி, நல்லது.